தலைப்பு செய்தி விவகாரம் அமைச்சரின் அதிரடி கருத்து இனி விரிவான செய்தி யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய அஞ்சு லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய விருப்பம் மக்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் அந்த வகையில் எங்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல்ல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது அதில் பூஜைகளும் தொடர்கின்றது அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள் அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு கூதகரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு தூக்கி பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான புதியதாக இருக்கிறது இது உண்மையிலேயே இவர்கள் இதை சுத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது ஏன் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள் இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இது பெயர்களை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது இருந்த கூதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம் போராட்டங்களாகவும் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் அணுகுமுறைகளை கையாள்வதற்கும் நாங்கள் தீர்மானித்த மக்கள் சட்டோதமான கட்டப்பட்ட அமைக்கப்பட்ட நபர்களுக்கு கட்டப்பட்டதா சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று விகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம் என்றால் அந்த விகாரை இருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பது மாற்று கருத்துக்கு இடம் இல்லை அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த உண்டு அதற்குரிய நட்டீடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் தம்பசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள் அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும் அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதும் தெரியும் அதே சில உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது அப்போ இவர்கள் உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வுனை எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வு முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இல்ல இது தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முக்திமா என்பதை நாங்கள் அந்த வகையில் விஷேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் புத்தி கூர்மையுடன் செயல்பட வேண்டுமே தவிர உணர்ச்சிகளுக்கு அடிப்பட்டு அதே நேரத்தில் இதன் அரசியல் லாபத்தை இட்டுகின்ற வேட்பாடுகளுக்கு செல்லக்கூடாது என்பது எங்களுடைய